ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேர் டையை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அரை மணி நேரம் மட்டும் உங்கள் தலையில் இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். என் தலையில் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு கரு கருன்னு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம ரெடி பண்ணும்போது நல்லா க்ரீன் கலரில் தான் இருக்கும். இதை வந்து ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நல்ல ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகி நம்ம முடியில் சூப்பராக ஒட்டிக்குங்க. ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அடுத்த தடவை நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த ஹேர் டையை நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணால் போதும், உங்கள் முடி நல்லா கருகருன்னு மாறிடுங்க. சூப்பரான இலையை வச்சு இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க, இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம தலையில் வச்சுருக்கிறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பீட்ரூட் தாங்க எடுத்திருக்கோம். நமக்கு வந்து முழு பீட்ரூட் தேவை இருக்காது. அதனால் ஆஃப் பீட்ரூட் மட்டும் நான் எடுத்திருக்கேன். இந்த ஆஃப் பீட்ரூட்டை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணிட்டேன். இப்போ மேலே உள்ள பகுதியை கட் பண்ணிவிட்டு இது தோலை வந்து சீவணுன்ற அவசியம் இல்லை. அப்படி நம்ம தோலோடய ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். முழுசாக நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் அரைப்படாது. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம். துருவி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பீட்ரூட் வந்து கட் பண்ணிட்டோம். இது நமக்கு தேவையில்லை. மேல் பகுதியை கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த அளவுக்கு ஆஃப் பீட்ரூட் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது கூட அடுத்து வந்து நம்ம கருவேப்பிலை தான் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இது எல்லா கருவேப்பிலையும் நம்ம உருவி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து வாஷ் பண்ணிடுங்க. நான் வாஷ் பண்ணிட்டேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் இந்த அளவுக்கு பீட்ரூட் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்குது. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து அப்படியே அரைக்க முடியாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நமக்கு அரைப்பட்டிருக்கு. இதை வந்து அப்படியே யூஸ் பண்ண முடியாது. அதனால் இதை வந்து நம்ம வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நாம் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். வெறும் பீட்ரூட் மட்டும் நம்ம அரைக்கும் பொழுது நல்ல ஒரு சிகப்பு நிறத்தில் இருக்கும். ஆனால் இது கூட நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து அரைக்கும் பொழுது ரெண்டும் சேர்ந்து ஒன்றா ஒரு கலர் மாறி வரும் பாருங்க. ஒரு டார்க் கலரில் இருக்கும். நார்மலாக பீட்ரூட்டோட இது வந்து நல்ல பயங்கர டார்க் கலரில் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு சக்கைகள் இருக்குது. இது நமக்கு தேவையில்லை, நம்ம எடுத்துடலாம்.
பாருங்கள், இந்த ஜூஸோட கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், செம்ம கலரில் இருக்குது. இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நம்ம இந்த ஹேர் டைக்கு முக்கியமான ஒரு இலையை தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா செம்பருத்தி இலை தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலையாக பறிச்சுக்கோங்க. பறிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா நான் வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இந்த இலைகளை நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆட் பண்ணும்போது இந்த மாதிரி காம்பெல்லாம் கிள்ளிடலாம், இலைகளை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நான் முதவே பறித்து இதை வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதனால் இந்த அளவுக்கு நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு கண்டிப்பாக நல்லா வாடி போயிருங்க. அதனால் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்களும் தேவைப்படும் பொழுது இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு செம்பருத்தி இலைகள் நம்ம எடுத்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு செம்பருத்தி இலைகள் போதும். இப்போ இது கூட வந்து இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதனால நம்ம நிறத்தை வந்து நல்லா தக்க வச்சுக்கோ, நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும். அதனால் அதை வந்து சேர்க்க போகிறோம். அது என்னென்னா காஃபி பவுடர் தாங்க சேர்க்க போகிறோம். இதில் நீங்கள் வேணால் டீ டிகாஷன் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம டீ டிகாஷன் ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக டீ பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காஃபி பவுடர் ஒரு ஸ்பூன், டீ பவுடர் ஒரு ஸ்பூன், ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் டிகாஷனாகவும் ரெடி பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து டேரெக்டாக வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லாவே நைஸாக அரையணும். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம டீ பவுடரும் காஃபி பவுடரும் சேர்ந்து அரைச்சதுனால கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. நல்ல ஒரு டார்க் கலர் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நாம ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இந்த இரும்பு கடாயில் நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா மருதாணி பொடி தாங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பொடி எடுத்துருக்கேன். உங்களுடைய முடிக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க பீட்ரூட் ஜூஸை வந்து ஊற்றிக்கலாம். எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த பொடி வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா அந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா மருதாணி, சாரி மருதாணியில் செம்பருத்தி இலையும் டீ தூள் காஃபி தூள் இதை மூணையும் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம். இந்த விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மூடியில் இருக்கிறதெல்லாம் சேர்த்து நல்லா எடுத்து விட்டுடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு டைம் இல்லை, இந்த ஹேர் டையை நம்ம உடனே ஹேரில் அப்ளை பண்ணி ஆகணும் அப்படின்னா இதை அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சிட வேண்டியதாங்க. வச்சு நல்லா இதை வந்து சுண்டை வச்சு எடுத்துடலாம். எடுத்த உடனே உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை ஸ்டவ்வில் தான் வைக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டுலாம். ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். வேறு ஒன்றுமே இல்லை. இதை வந்து சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு டைமே இல்லை உடனே அப்ளை பண்ணணும்னா மட்டும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை டைம் இருக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா ஓவர் நைட் இதை அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் எடுத்து நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், கலர் எந்த கலர் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஒரு டார்க் கலரில் இருக்குது. இதை ஓவர் நைட் நீங்கள் வச்சு எடுக்கும்போது நல்லா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆயிரும். இப்போ நம்ம வந்து அர்ஜென்ட்டாக நம்ம ஹேரில் அப்ளை பண்ணணும் அப்படின்றதுனால நம்ம இப்போ நம்ம அடுப்பில் வச்சுட்டோம். அது இல்லாமல் சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் நமக்கு பண்ணாது. இதை நல்லா சூடு பண்ணி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வர மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி வரணும், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு சுண்டி வருது. கலர் அப்படியே பாருங்கள் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஹீட் பண்ணாமல் நீங்கள் அப்படியே மூடி போட்டு மூடி ஓவர் நைட் வச்சுருந்தாலும் கூட நல்லா சூப்பராக சேஞ்ச் ஆயிரும். நல்ல ஒரு டார்க் கலருக்கு மாறிடும். அவசரம் எனக்கு உடனே ஹேரில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா மட்டும் இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அது இல்லாமல் எனக்கு ஒத்துக்காது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றவங்களும் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இன்னும் கூட நல்லா கொஞ்சம் திக்காக வரட்டும். 2 அல்லது 3 நிமிஷம் மட்டும் நீங்கள் இதை வந்து அடுப்பில் வச்சு சூடுபடுத்தினா போதும். பாருங்கள், நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். கலரும் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆறினோடனே நம்ம ஹேரில் எடுத்து டைரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி நீங்கள் ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும் தலையில் வச்சுருந்தா போதும், சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். கொஞ்ச நேரம் இப்படியே நம்ம விட்டுடலாம், ஆறட்டும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து பார்க்கலாம். இதை எப்படி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம ஹேர் டை எடுத்து கீழே வச்சாச்சு. பாருங்கள், ஹேர் டையோட கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்ல ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம எடுத்து ஹேரில் உடனே அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல ஒரு திக்காக இருக்குது பாருங்கள். கரெக்டாக நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு கலர் எந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஓவர் நைட் வச்சிருந்துட்டு யூஸ் பண்ணாலும் இந்த மாதிரி நமக்கு மாறி கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும்.
பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு செம்மையாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதேமாதிரி நம்ம இதில் மருதாணி பொடிலாம் சேர்க்குறது வந்து நல்ல மருதாணி பொடியாக இருக்கணும் ஒரிஜினலாக. அப்போ தான் நமக்கு ரிசல்ட்டும் இந்த மாதிரி கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கையில் தொட்ட உடனே எந்த அளவுக்கு என் கையில் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா கலர் வந்து பிடிக்குது. இப்போ இதை வந்து என்னுடைய ஹேரில் தான் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க எவ்வளோ நேரம் ஹேரில் வச்சுருக்கலாம், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்துட்டு வந்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் ஒரு சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை எந்த மாதிரி கலரில் நமக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடியெல்லாம் நல்லா கருகருகருன்னு சேஞ்ச் ஆயிரும் பாருங்கள். எந்த அளவுக்கு
கூடுறனால அது குறைச்சிக்க வேண்டியது 10 ரூபா அடுத்து இல்லை மூடிக்கணும்.
இல்லை 10 ரூபா கரெக்டாக தான் ஊற்றுவார்.